சமீப நாட்களாகவே நடிகர் விஜயும் சீமானும் ரகசியமாக சந்திச்சுக்கிட்டாங்க, 26ல கூட்டணி போக போறாங்க அப்படின்னு ஒரு பேசுபொருள் கிளம்புச்சு. பிரச்சார டைம்லையும் அவர் வந்து மைக்கு வச்சிருந்தாரு, நாம் தமிழருக்கு ஆதரவாக தான், இந்த மாதிரி நிறைய டாக்ஸ் இருக்கு. நீங்களும் விஜயை சந்திச்சுட்டதா ஒரு பேச்சு இருக்கே, மாநாட்டுல நீங்க கலந்துப்பீங்களான்னு, ஏன் அண்ணனும் தம்பியை சந்திச்சுக்க கூடாதா அப்படின்லாம். இந்த சந்திப்பு உண்மைதானா? இந்த விஷயங்கள்லாம் உண்மைதானா?
இல்ல, அண்ணனும் விஜய் அவர்களும் சந்திச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறது உண்மை இல்லை.
பேசப்படக்கூடிய விஷயம். ஓகே.
மாநாட்டுக்கு வந்து கூப்பிடுறாரு, தம்பி கூப்பிடுறாருன்னா தம்பி இன்னமும் இடதுசாரியா வலதுசாரியான்னு தம்பி எங்க தன்னுடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன அப்படிங்கிறத இன்னமும் வந்து அவர் வந்து சொல்லலை. அந்த வகையில அவர் வந்து மாநாட்டுக்கு அழைத்தால் நான் போவேன் அப்படின்னு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் சொல்றாங்க.
சில வருடங்களுக்கு முன்பாக சீமான் அவரிடத்துல கேள்வி வைக்கப்பட்டது. இதே மாதிரி பத்திரிகையாளர்கள் கேட்கிறாங்க, நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்தா வரவேற்பீங்களா அப்படின்னு. நடிகர் ரஜினிகாந்த் நடிகர் கமல்ஹாசனை அடிப்பது போல அடிச்சா இனி எந்த நடிகனும் அரசியலுக்கு வர முயற்சியே பண்ணக்கூடாது, சினிமால நடிக்கிறது மட்டும் அரசியலுக்கு வர்றதுக்கு ஒரு ஒரு உழைப்பாயிடுமா அப்படிங்கிற மாதிரி விமர்சனத்தை வச்சிருந்தாரு. இப்ப மட்டும் ஏன் இந்த கருத்து மாறுது அப்படிங்கிற ஒரு கேள்வி.
இல்ல, அப்படி கிடையாது.
ம்
கருத்து வந்து எப்பவுமே ஒண்ணுதான்.
ம் ம்
இப்ப விஜய் கூட வர்றாங்கல்ல, இவங்களுக்கெல்லாம் யாருக்காவது அரசியல் தெரியுமா?
தெரியாது.
எல்லாருமே ரசிகர்கள் தான் இவங்க எல்லாருமே. இந்த அடிப்படையில தான் அண்ணன் செந்தமிழன் சீமான் சொல்றாங்க, வெறும் நடிகனாக இருப்பது மட்டும் அரசியலில் பயணம் செய்வதற்கு, அரசியல் செய்வதற்கான தகுதி ஆகாது.
ம் ஆகாது. ஆமா.
சீமான் தலைமையில அண்ணன் சீமான் முதலமைச்சரா வரணும் அப்படிங்கிற நோக்கத்தோட எண்ணத்தோட விஜய் அவர்கள் நாம் தமிழர் கட்சியோடு இணைந்து செயல்பட்டால் அதை நாங்க வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதனால லாபம் அடைய போறது யாருன்னு பாத்தீங்கன்னா விஜய் தான் லாபம் அடைவார்.
ம்.
ஏன்னா
சமீபத்துல நடிகர் விஜய் அரசியலுக்கு வரதா பிப்ரவரியில அறிவிச்சிருந்தார். அதற்கான நடவடிக்கைகளை ஒன்றாக எடுத்துட்டு இருக்காரு. சமீப நாட்களாகவே நடிகர் விஜயும் சீமானும் ரகசியமாக சந்திச்சுக்கிட்டாங்க, 26ல கூட்டணி போக போறாங்க அப்படின்னு ஒரு பேசுபொருள் கிளம்புச்சு. அதற்கு பிறகு இந்த பிரச்சார டைம்லையும் அவர் வந்து மைக்கு வச்சிருந்தாரு, நாம் தமிழருக்கு ஆதரவாக தான், இந்த மாதிரி நிறைய டாக்ஸ் இருக்கு. சமீபத்துல press meet ல கேள்வி கேட்கப்பட்டது சீமான் அவர்களிடத்துல, நீங்களும் விஜயை சந்திச்சுட்டதா ஒரு பேச்சு இருக்கே, கூட்டணி போக வாய்ப்பு இருக்கா, மாநாட்டுல நீங்க கலந்துப்பீங்களான்னு. I am waiting அப்படின்னு பதில் சொல்லியிருந்தாங்க. ஏன் அண்ணனும் தம்பியை சந்திச்சுக்க கூடாதா அப்படின்லாம். இந்த சந்திப்பு உண்மைதானா? இந்த விஷயங்கள்லாம் உண்மைதானா?
இல்ல, அண்ணனும் விஜய் அவர்களும் சந்திச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறது உண்மை இல்லை.
பேசப்படக்கூடிய விஷயம். ஓகே.
புரியுதா உங்களுக்கு? ஆனா இப்ப நம்ம என்ன நான் கேள்வி கேட்கிறோம்னா, கமலஹாசன் அவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பிச்சாங்க.
ம்
கட்சி ஆரம்பிச்ச போது அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை சந்திக்கணும் அப்படின்னு வந்து கேட்டாங்க.
ம்
கேட்கும்போது அவர் ஒரு மூத்த கலைஞர். எங்களை பொறுத்தவரையில எங்களுடைய சினிமா குடும்பத்துல அவர் ஒரு மூத்த கலைஞர். அதனால அண்ணன் நீங்க வர வேணாம், நான் வந்து உங்களை பார்க்குறேன்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் அவரை போய் நேரடியாக பார்த்து அவருக்கு வாழ்த்து சொல்லிட்டு அவங்க வந்தாங்க. அதனால கமலஹாசனும் அண்ணன் சீமான் அவர்களும் ஒரே தளத்தில் பயணிச்சுட்டாங்களா? இல்லை. அப்ப இது ஒரு கலை குடும்பம். கலை குடும்பத்திலிருந்து ஒருத்தர் வருகிற போது அவரை நீங்க வாங்க வந்து நல்லா செய்யுங்க அப்படின்னு சொல்றதுல ஒரு பிழையும் கிடையாது. வாழ்த்துவதில் ஒரு அரசியல் நாகரிகம் தான் வந்து இருக்கு. அந்த வகையில அண்ணன் சீமான் அவர்களுக்கு தம்பி விஜய் அவர்கள் ரொம்ப நெருக்கமானவர். அவரை வச்சு பகலவன் அப்படின்னு சொல்லி ஒரு திரைப்படமே இயக்குவதற்கு அண்ணன் முயற்சி இருந்தாங்க. அரசியல் காரணங்களால, அரசியல் தொடர்ச்சியா அவர் பிஸியா அரசியலுக்குள்ள இயங்குறதுனால திரைப்படம் இயக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டதுனால தான் அதை வந்து செய்யல. அந்த வகையில தம்பி விஜய் அவர்கள் அரசியல் கட்சிக்கு வர்றாரு அப்படின்னு சொல்லு, அரசியல் கட்சியை அறிவிச்சிருக்கிறார் அப்படிங்கிற முறையில அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கிறார். இன்னும் ஒண்ணு. ரெண்டாவது, ஏன் ஒரு விஜய் அவர்கள் அரசியல் தளத்துக்கு வந்து அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களினுடைய கருத்தியலை கொள்கைகளை ஏற்று சீமான் அவர்களுடைய தலைமையில நம்ம வந்து இயங்குவோம் அப்படின்னு வந்து அவர் விரும்பினால் ஏன் இயங்கக்கூடாது அப்படின்னு நம்ம நினைக்கணும், யோசிங்க. அதனால அவர் வந்து மாநாட்டுக்கு வந்து கூப்பிடுறாரு, தம்பி கூப்பிடுறாருன்னா தம்பி இன்னமும் இடதுசாரியா வலதுசாரியான்னு இன்னும் அறிவிக்கல. தம்பி எங்க தன்னுடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன அப்படிங்கிறத இன்னமும் வந்து அவர் வந்து சொல்லலை. எங்களோடு ஒத்து போவாரா போகலையா அப்படிங்கிறது எதுவும் இது வரைக்கும் எங்களுக்கு தெரியாது. அதனால ஒன்னே ஒண்ணுதான் அவர் செஞ்சிருக்காரு. அது என்ன, தன்னுடைய கட்சியின் பெயரை மட்டும்தான் அவர் வந்து அறிவிச்சிருக்காரு. இது வரைக்கும் அவர் பொது வெளிகள்ல பொது தளத்துல தன்னை ஒரு சாதியவாதியாவோ அல்லது மதவாதியாவோ அல்லது தமிழ் தேசியத்துக்கு எதிரானவராவோ அல்லது திராவிடத்துக்கு ஆதரவானவராவோ அப்படிலாம் எதுவுமே அவர் வந்து தன்னை வந்து காட்டிக்கவே இல்லை. அந்த வகையில அவர் வந்து மாநாட்டுக்கு அழைத்தால் நான் போவேன் அப்படின்னு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் சொல்றாங்க. இதெல்லாமே வந்து ஒரு இயல்பா, ஒரு நேர்மையா, ஒரு அரசியல் நாகரிகத்தோடு சொல்லப்படுகிற பதில்கள் தானே ஒழிய, இது வந்து அதுக்கு காரணம் வந்து அண்ணன் சீமானும் தம்பி விஜயும் வந்து ஒன்னா இணைஞ்சு நின்றுட போறாங்க, அவங்க கொள்கை ஒத்து போயிடுச்சு, அவங்க ரெண்டு பேருக்கும் ஒன்னா ஆயிட போறாங்க அப்படிங்கிறது கிடையாது. இது ஒரு அரசியல் நாகரிகம். அந்த நாகரிகத்தை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மிக அழகாக அதை பேணுறாரு அப்படின்னு நான் கருதுறேன்.
சில வருடங்களுக்கு முன்பாக நடிகர் விஜய் அவர்களுக்கு அரசியலுக்கு வர்றதுக்கு ஆர்வம் இல்லை. அப்போ அவங்க தந்தை வந்து முயற்சி பண்ணிட்டு இருந்தார். எஸ்ஐசி வந்து விஜய் அரசியலுக்கு வரணும், வருவான் அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சிகள் எடுத்துட்டு இருந்தாரு. விஜய்க்கு வந்து அதுல விருப்பம் இல்லாதனால அப்போ அதை கைவிட்டிருந்தார். அப்போ வந்து சீமான் அவரிடத்துல கேள்வி வைக்கப்பட்டது. இதே மாதிரி பத்திரிகையாளர்கள் கேட்கிறாங்க, நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்தா வரவேற்பீங்களா அப்படின்னு. நடிகர் ரஜினிகாந்த் நடிகர் கமல்ஹாசனை அடிப்பது போல அடிச்சா இனி எந்த நடிகனும் அரசியலுக்கு வர முயற்சியே பண்ணக்கூடாது, சினிமால நடிக்கிறது மட்டும் அரசியலுக்கு வர்றதுக்கு ஒரு ஒரு உழைப்பாயிடுமா அப்படிங்கிற மாதிரி விமர்சனத்தை வச்சிருந்தாரு. இப்ப மட்டும் ஏன் இந்த கருத்து மாறுது அப்படிங்கிற ஒரு கேள்வி.
இல்ல, அப்படி கிடையாது.
ம்
கருத்து வந்து எப்பவுமே ஒண்ணுதான்.
ம்
இப்ப நீங்க வந்து பேரறிஞர் அண்ணா சினிமால இருந்து வந்தாரு, கலைஞர் கருணாநிதி சினிமால இருந்து வந்தாரு, எம்ஜி ராமச்சந்திரன் சினிமால இருந்து வந்தாரு, செல்வி ஜெயலலிதா சினிமால இருந்து வந்தார்.
ம் ம் ஆமா.
அவங்களுக்கு யாருக்கும் இப்ப அண்ணன் செந்தமிழன் சீமான் சொன்னது பொருந்தாது.
ம் ம்
ஏன் அப்படின்னு கேட்டா, பேரறிஞர் அண்ணா சினிமாவில இருந்து அரசியலுக்கு வரல, அரசியலில் இருந்து தான் சினிமாவுக்கு வந்தார்.
ம் ம்
கலைஞர் கருணாநிதி அதே மாதிரி தான் இளம் வயதிலிருந்து அரசியலில் பயணித்து அரசியல்ல கோல வச்சுக்கிட்டு இருக்கிற காலகட்டத்துல தான் சினிமாவில் வந்து கதை வசனங்கள் எழுதுனாங்க.
நீங்க சொன்ன 4 பேர்ல ஜெயலலிதா அம்மா மட்டும்தான் சினிமால இருந்து அரசியலுக்கு வந்தவங்க. மத்த 3 பேருமே அரசியலோடு பயணிச்சவங்க தான்.
இல்ல
ஆ ஆ
இல்ல, அதுலயுமே நீங்க வந்து கவனிங்க, எல்லாருமே அரசியலோட பயணிச்சவங்க தான். ஜெயலலிதா அம்மையார் வந்து அரசியல் இல்லாம சினிமாவில் பயணிச்சவர் தான். ஆனா நேரடியா அரசியலுக்கு வந்துடல.
ம்
அவங்க எம்ஜிஆர் அவர்களை அழைத்து தன்னுடைய கட்சியில ஒரு பொறுப்பு கொடுத்து தமிழகம் முழுவதும் அவங்களை பயணம் செய்ய வைத்து கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளரா தொடர்ச்சியா தமிழகம் முழுசும் கட்சியில பயணிச்சு ஒரு பெரிய அரசியல் அனுபவம் பெற்ற பிறகுதான் எம்ஜிஆர் அவர்களுடைய காலகட்டம் முடிந்த பிறகு அவங்க அரசியல் களத்துக்கு அவங்க வந்தாங்க.
ம் ஆமா. அறிவிச்சு. ம் சரி.
அப்போ இப்ப எம்ஜிஆர் வந்து திமுக விட்டு வெளியில வரும்போது தன்னோட வந்தாங்கல்ல, அவங்க யாருக்கும் அவர் வந்து அரசியல் வகுப்பெடுக்க வேண்டிய தேவை ஏற்படலை.
ம் ம் ஆமா.
காரணம் என்னன்னா, அவங்க ரசிகர் மன்றத்திலையும் இருந்தாங்க, கட்சியில எம்எல்ஏவா, எம்பியா, மாவட்ட செயலாளரா, கவுன்சிலரா அப்படின்னு இருந்தாங்க.
ம் ம்
அதே தான் வந்து செல்வி ஜெயலலிதா அவர்கள் கட்சியை ரெண்டா உடைச்சுக்கிட்டு ஜானகி மேடம் ஒரு கட்சியாகவும் இவங்க ஒரு கட்சியாகவும் வருகிற போது இவங்களோடு வந்தவங்க யாருக்கும் அவங்க வந்து வகுப்படுத்து அரசியல் சொல்லிக் கொடுக்க தேவையில்லை.
ம் ம்
ஆனா கலைஞர் கமலஹாசனுக்கு அப்படியா இருந்துச்சு?
இல்ல.
அவர் கூட நின்னவங்க எல்லாம் ரசிகர்கள் தான், அவங்களுக்கு யாருக்கும் அரசியல் தெரியாது.
ம்
அதே மாதிரி ரஜினிகாந்த் வந்திருந்தா என்ன இருக்கும்? அவங்க கூட இருந்தவங்க எல்லாம் ரசிகர்கள் தான் அரசியல். இப்ப விஜய் கூட வர்றாங்கல்ல, இவங்களுக்கெல்லாம் யாருக்காவது அரசியல் தெரியுமா?
ம் தெரியாது.
எல்லாருமே ரசிகர்கள் தான் இவங்க எல்லாருமே.
சரி. ம்
இந்த அடிப்படையில தான் அண்ணன் செந்தமிழன் சீமான் சொல்றாங்க, வெறும் நடிகனாக இருப்பது மட்டும் அரசியலில் பயணம் செய்வதற்கு, அரசியல் செய்வதற்கான தகுதி ஆகாது.
ம் ம் ஆகாது. ஆமா.
புரியுதுங்களா?
ம்
அப்போ குறைஞ்சபட்சம் உங்களோடு பயணிக்கிற தம்பிகளுக்கு அரசியல் குறித்த புரிதலை நீங்கள் ஏற்படுத்தணும், ஒரு கருத்தியல் தெளிவை அவர்களுக்கு உருவாக்க வேண்டும்.
ம் ம்
அண்ணன் செந்தமிழன் சீமான் 13 ஆண்டு காலம் போராடி 13 ஆண்டு காலமாக கொஞ்சம் கொஞ்சமாக தமிழகம் முழுவதும் மூளை முடுக்கெல்லாம் தொண்டை தண்ணி வத்த கத்து கத்துன்னு கத்தி ஒரு தலைமுறை பிள்ளைகள் மீது தன்னுடைய கருத்தியலை விதைத்து இன்னைக்கு உருவாக்கி ஒரு கட்சியா மாத்தி கொண்டாந்து நிறுத்தியிருக்காரு.
ம் ம்
அந்த அனுபவத்தின் அடிப்படையில அவர் சொல்றாரு, வெறும் சினிமா புகழ் என்பது ரசிகர்களை உருவாக்குமே ஒழிய அரசியல்வாதிகளை உருவாக்காது.
சரி.
புரியுதுங்களா? அரசியல்வாதிகளை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் நீ மக்களோடு மக்களாக இறங்கி நிற்க வேண்டும். மக்களுக்கான போராட்டங்களில் நீ களம் காண வேண்டும். உன்னோடு பயணிக்கிற தம்பிகளுக்கு அறிவூட்டி அவர்களை ஆற்றல் மிக்கவர்களாக நீங்கள் மாற்ற வேண்டும். அப்பதான் அரசியல்ல நீங்க பயணிக்க முடியும். இல்லைன்னா கமலஹாசன் போன்று வந்து ஒரு தேர்தலிலேயே பயந்து யாரை எதிர்த்து நீ நின்னாயோ அவனுக்கே போய் ஓட்டு கேட்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுரும். அப்படிங்கிறத அரசியல் தெளிவோட அனுபவ அறிவோட அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தெளிவா சொன்னாங்க அப்படிங்கிறது தான் உண்மை.
சரி, இப்ப ஏன் அது மாறி இருக்கு நடிகர் விஜய் தரப்புல மட்டும் அப்படின்றது?
இப்ப மாறல, அதையே தான் அவர் சொல்றாரு.
ம். ம்.
இப்போ விஜய்க்கும் நாங்கள் சொல்லுகிற அறிவுரை அதுதான்.
ம்.
முதல்ல உங்களை நம்பி வந்திருக்கக்கூடிய தம்பிகளை அரசியல் படுத்துங்க.
ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு? அரசியல் படுத்தி நீங்க அரசியலுக்கு வாங்க அப்படிங்கறத இப்பவும் நாங்க சொல்ற கருத்து.
ம்.
அதுல மாற்று கருத்து கிடையாது.
சரி. சரி, ஓகே.
செந்தமிழன் சீமான் அவர்களுடைய கருத்தை ஏற்று சீமான் தலைமையில அண்ணன் சீமான் முதலமைச்சரா வரணும் அப்படிங்கிற நோக்கத்தோட எண்ணத்தோட விஜய் அவர்கள் நாம் தமிழர் கட்சியோடு இணைந்து செயல்பட்டால் அதை நாங்க வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதனால லாபம் அடைய போறது யாருன்னு பாத்தீங்கன்னா விஜய் தான் லாபம் அடைவார்.
ம். ம்.
ஏன்னா தன்னுடைய தம்பிகளுக்கு ஒரு அரசியலை அவர் வந்து கத்துக் கொடுக்க முடியும்.
ம். ம்.
ஒரு 15 ஆண்டு காலம் தமிழக அரசியலில் பயணம் செய்கிற ஒரு பெரிய கட்சியோட இளைஞர் படையோட நிக்கிற ஒரு படையில கொண்டாந்து தன்னை இணைத்துக் கொள்வதன் மூலமாக பல்வேறு அரசியல் அனுபவங்களை அவர் பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு நாங்க வந்து நினைக்கிறோம்.
ம்.
அந்த அடிப்படையில நாங்க சொல்றோம்.
சரி, ஓகே.
வெறும் இப்ப நான் சொல்றேன், விஜய் இப்ப தனிச்சு நிக்கிறாரு, விஜய் இப்ப தனிச்சு நிக்கிறாரு.
ம்.
என்ன இப்ப துண்டறிக்கை அடிக்க முடியுமா சொல்லுங்க?
ம்.
துண்டறிக்கை எப்படி அடிக்கணும்?
ம்.
ஒரு மேடை எப்படி போடணும்? ஒரு பொது மேடையில ஏறி தமிழகம் முழுவதும் பேசுவதற்கு ஆட்களை உருவாக்கிட்டாங்களா சொல்லுங்க?
ம்.
இப்ப நீங்க நாம் தமிழர் கட்சியை எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழகம் முழுசும் ஒரு ஊருக்கு குறைஞ்சது 10 பேச்சாளர் இருக்கான்.
ம். ம்.
ஒரு ஊருக்கே நான் சொல்றேன், புரியுது? தமிழகம் முழுவதும் குறைஞ்சது 500 பேச்சாளர்கள் இருக்காங்க. மேடையில இடம் கொடுக்க முடியல. இப்ப நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னா, ஒரு மேடையை போட்டா பேச்சாளர்களுக்கு இடம் கொடுக்க முடியல.
சரி.
எனக்கு வாய்ப்பு கொடுக்கல, உனக்கு வாய்ப்பு கொடுக்கலன்னு ஆகுது. இது ஒரு நாள்ல நடந்துச்சா?
ம்.
இல்ல. ஒன்னும் தெரியாம வந்த பிள்ளைகளை, மேடை ஏற்றி ஏற்றி மேடைக்கு முன்னாடி உட்கார்ந்து அந்த பிள்ளைகளை பேச விட்டு அழகு பார்த்து அழகு பார்த்து அவன் பேசிட்டு வந்ததுக்கு அப்புறம் அவனை கூப்பிட்டு தட்டி கொடுத்து தவறா பேசி இடங்களை சுட்டி காட்டி இப்படியே அண்ணன் உருவாக்கி உருவாக்கி கொண்டு வந்தார்ல. இதெல்லாம் செய்யணும். இதெல்லாம் செஞ்சாதான் அரசியல் செய்ய முடியும்.
சரி, ஓகே. நடிகர் உங்களோட வந்தா நடிகர் விஜய்க்கு தான் பலன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. பட் அவங்களோட கட்சியில உறுப்பினர்களா இது வரைக்கும் 80 லட்சத்துக்கும் அதிகமானவங்க இணைந்திருக்காங்க அப்படின்ற தகவல்லாம் வந்திருக்கு. அபிஷியலா அவங்க ஏதாவது அறிக்கை கொடுத்தாதான் அது ஊர்ஜிதமாகும். அப்படி இருக்கும் பட்சத்துல அவங்களும் ஒரு இளைஞர் பட்டாளத்தோட வராங்க அப்படிங்கிறதும் நம்ம பார்க்கணும். நேற்று உலக
இல்ல, இதை நான் குறுக்கிடுறேன். இதுக்கு முன்னாடி வந்து மிஸ்டு கால் கொடுத்தா உறுப்பினர் ஆகலாம் அப்படின்னு சொல்லி தமிழகத்துல வந்து கிட்டத்தட்ட 2 கோடி பேர் உறுப்பினராக சேர்ந்துட்டாங்கன்னு சொன்ன கட்சியெல்லாம் இருக்கு, பாரதிய ஜனதா கட்சி.
இங்க இருக்கு. இன்னொரு கட்சியும் இருந்துச்சு.
புரியுதுங்களா உங்களுக்கு? அதனால இதெல்லாம் வந்து இங்க வந்து ஓட்டு ஆகாதும்மா. புரியுதுங்களா உங்களுக்கு? அதெல்லாம் வந்து சொல்லத்தான் செய்வாங்க.
சரி, முதல் மாநாட்டுக்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம் எத்தனை உறுப்பினர்கள் சேர்ந்திருக்காங்க அப்படிங்கிறத. நேற்று உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு அவங்க விஜய் கட்சி சார்பாக அன்னதானம்லாம் வழங்கிட்டு இருந்தாங்க. அப்ப பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் செய்தியாளர் சந்திப்புல அவர்கிட்ட இந்த கேள்விகளை முன்வைக்கப்பட்டது. சீமான் அவர்கள் வந்து தம்பி வந்தா இணைந்து பயணிக்கலாம், மாநாடு கலைத்தா போவோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. நான் அரசியலுக்கு வர சொல்லி நான் தான் சொன்னேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அதை பத்தின கருத்துக்களை கேட்கும்போது அவர் வந்து எதுவா இருந்தாலும் தலைவர் தான் சொல்லுவாரு அப்படின்ட்டு போயிட்டாரு, எதுவுமே சொல்லலை. நீங்க என்ன நினைக்கிறீங்க அவங்களோட செயல்பாடுகள், அந்த சட்ட உதவி மையம் அமைக்கிறது சரி, மாணவர்களுக்கு உதவி வழங்குவது, இந்த மாதிரியான உலக பட்டினி தினத்தை தாண்டி நிறைய விஷயங்களை முன்னெடுக்கிறாங்க. இவங்களோட அரசியல் அடுத்த கட்டத்துக்கு எந்த அளவுக்கு தீவிரமா போகும்னு நினைக்கிறீங்க?
இல்லம்மா, இந்த மாதிரியான ரசிகர் மன்ற செயல்பாடுகள் இருக்குல்ல, இவையெல்லாம் வந்து வரவேற்கத்தக்கதுதான், செய்யட்டும் அவங்க.
ம் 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 ம்
இதை வந்து கமலஹாசன் அவர்கள் தன்னுடைய மக்கள் அந்த ரசிகர் மன்ற இயக்கத்தின் சார்பில் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இது மாதிரியான வேலைகளை விஜய் ரசிகர் மன்றமும் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு தான் இருக்கு.
ம் ம் ம்
இதெல்லாமே ரசிகர் மன்ற செயல்பாடுகள்.
ம்
அதை தாண்டி அரசியல் செயல்பாட்டுக்கு வரணும்.
ம்
உதாரணத்துக்கு பரந்தூர் விமான நிலையத்துக்கு மக்கள் தொடர்ந்து போராடுறாங்க. காவல் நிலையங்கள்ல தொடர்ச்சியா வந்து மரணங்கள் நடந்துகிட்டு இருக்கு.
ம் ம்
புரியுதுங்களா? வேங்க வயல்ல வந்து யார் மலம் கலந்தான்னு தெரியல, போராடிட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? ஊடகவியலாளர்கள் கடுமையாக ஒடுக்கப்பட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் குரல் கொடுக்கணும். இப்படியான மக்கள் பிரச்சனைகளை மக்கள் போராட்டங்களுக்கு தங்க முன் வரணும்.
ம்
புரியுதுங்களா? இந்த ரசிகர் மன்ற செயல்பாடுகள் போல வேட்டி சேலை கொடுக்கறது, சாப்பாடு போடுறது, இந்த விஷயங்கள்லாம் நல்லதுதான், செய்யட்டும், அதை செய்ய வேணாம்னு நான் சொல்லல.
ம் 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 ம்
ஆனா மக்கள் போராட்டத்துக்கும் வாங்க, வர ஆரம்பிங்க.
சரி, இன்னும் அறிக்கை அளவுல தான் இருக்கு தமிழக வெற்றி கழகத்தோட செயல்பாடுகள்.
இல்ல, தமிழக வெற்றி கழகத்தினுடைய செயல்பாடுகள் கட்சி அறிவிப்பு அப்படின்னு அறிவிச்சது மட்டும்தான் அவங்க இது வரைக்கும் செஞ்சிருக்காங்க.
ம் ம்
கட்சியோட கொடி என்ன, கட்சியோட கொள்கை என்ன, கட்சியினுடைய இறுதி இலக்கு என்ன, இந்த மாதிரி கட்சிக்கான தத்துவம் என்ன, கட்சி இடதுசாரி கட்சியா வலதுசாரி கட்சியா, கட்சி எந்த தலைவர்களை பின்பற்ற போகுது, இதெல்லாம் எதுவுமே அவங்க வந்து இது வரைக்கும் சொல்லவே இல்லை.
ம் ம் ம்
அதனாலதான் நம்மளால அவங்களை விமர்சிக்கவே முடியல.
ம்
புரியுதுங்களா? தம்பி விஜய நம்ம இரு கரம் குட்டி தம்பி வாங்க, அரசியல் நல்லா அரசியல் பண்ணுங்க, மக்கள் சேவை நல்லா செய்யுங்க அப்படின்னு மட்டும்தான் நம்மளால சொல்ல முடியுது ஒழிய அவங்கள விமர்சிக்கவே முடியல. காரணம் என்னன்னா அவங்க எதையுமே இது வரைக்கும் சொல்லாம இருக்காங்க.
ம்.
சொல்லுகிற போது தானே விமர்சிக்க முடியும்.
கண்டிப்பா.
அதனால நாங்கள் இப்ப வந்து தம்பி விஜய் அவர்களை விமர்சிப்பதற்கு நாங்கள் தயாரா இல்லை.
ம்.
நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுல தம்பி விஜய் அவர்களை இருகரம் குப்பி அவரை வந்து வரவேற்கிறோம்.
இல்ல 26ல கப்பு முக்கியம் பிகிலுன்னு சொல்லியிருக்காரு. அவருடைய உறுப்பினர்களுக்கு, ரசிகர்களுக்கு சொல்லியிருக்காரு. ஆல்ரெடி தமிழ்நாட்டுல 4 முனை போட்டி இருக்கிறது. 26ல அது 5 முனை போட்டியாக களம் மாறுகிறது. இல்ல கூட்டணிகள் மாறலாம். அது 26 நியர்பை, எலெக்ஷன் நியர்பை தான் தெரியும். அப்ப உங்களுக்கு அவர் ஒரு சக போட்டியாளராக மாறவும் வாய்ப்பு இருக்குல்ல?
இல்லம்மா, இங்க நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுல
ம்.
எங்களுக்கு போட்டியா யாரையாவது ஒருத்தரை கருதி அவரை எதிர்த்து அடிச்சு வீழ்த்தணும் அப்படின்னு நாங்க களத்துல அதுக்காக நாங்க வரல.
ம்.
புரியுதுங்களா? மக்களுக்கு நல்லது செய்யணும், மக்களிடம் நன்மதிப்பை பெறணும், இங்கு ஒரு மிகப்பெரிய அடிப்படை அரசியல் மாற்றத்தை இங்க உருவாக்கணும். அது வந்து ஒரு பெரிய தலைகீழ் மாற்றமா அதை கொண்டுகிட்டு வரணும். அப்படி தமிழன் இதுவரைக்கும் இழந்தவற்றை மீட்கணும், இருப்பவற்றை காக்கணும் அப்படிங்கிற கொள்கைகளோடு தான் நாங்க இந்த களத்துல வந்து நிற்கிறோம். மென்மைக்கோ அண்ட் மென்மை கம் நாங்க வந்து பார்த்துட்டு தான் இருக்கிறோம். 15 வருஷத்துல பல அரசியல் கட்சிகள் வருது, பல அரசியல் கட்சிகள் போகுது.
சரி.
கட்சி ஆரம்பிக்கிறது ரொம்ப எளிமை. கட்சியை நிலைநிறுத்துவதற்கு பாருங்க ஸ்டெபிலிட்டி, அதை நிலைநிறுத்தி கொண்டுட்டு வர்றதற்கு பாருங்க அது ரொம்ப சிரமம்.
ம்.
புரியுதுங்களா? அடுத்தடுத்து கூட்டங்கள் போடணும், அடுத்தடுத்து கட்சியை வந்து லைவ்ல வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கான வேலைகளை வந்து செய்யணும். மக்கள் பிரச்சனைகள் அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும். இப்போ வந்து முல்லை பெரியாறு பிரச்சனை வந்திருக்கு, அதுல உங்களோட ஸ்டாண்ட் என்ன?
ம்.
அப்போ உங்களுக்கு உங்களோட ஸ்டாண்ட் என்னன்னு சொல்லும் போது நீங்க பல பேருக்கு நீங்க எதிரியாக வேண்டியிருக்கும். இப்ப நாம் தமிழர் கட்சி திமுகவுக்கு எதிரியாகுது இல்லையா? சாராய கடை மரணங்கள் நடக்குது, அப்ப நாங்க அதை விமர்சிக்க வேண்டியது இருக்கு. இப்படி பல பிரச்சனைகள் உருவாகும்ல. அப்பதான் எந்த அளவுக்கு இதுக்கெல்லாம் முகம் கொடுக்க முடியுது அவருக்கு, எந்த அளவுக்கு அரசியல் அடிப்படை தெளிவோடு அவர் வந்து இயங்குறாரு அப்படிங்கிறதெல்லாம் அப்பதான் புரியும்.
இந்த இந்த தமிழக அரசியல் களத்துல விஜய் வெற்றி பெறுவார் அப்படின்னு அதை தாங்கி, இத்தனை விஷயங்களையும் தாங்கி வெற்றி பெறுவார்னு நினைக்கிறீங்களா, நம்புறீங்களா?
அப்பதான் இதை தெரிஞ்சுக்க முடியும். இல்ல, இது எல்லாத்தையும் தாங்கி விஜய் அவர்கள் வெற்றி பெற என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நன்றி சார், நன்றி. மீண்டும் சந்திக்கலாம்.
மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.
நன்றி.